சீமானின் குரலுக்கும் சீமான் பின்னாடி இருக்கிற 36 லட்சம் பேரின் குரலுக்கு இன்றைக்கு அரசு செவிசாத்திருக்கிறது. தமிழகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களும் இதை கேட்டிருந்தாங்கன்னா சீமான் கேட்க வேண்டிய நிலை இருந்திருக்காது. அதால் ஒன்று ஒன்றா வாங்கி வாங்கி பாவம் அந்த மனுஷன் கொடுக்குறாரு. தமிழன் அதை கொண்டாடுவதற்கு கூட இங்கே நல்ல மனங்கள் இல்லை பாருங்க. அழுத்தத்துக்கு தள்ளப்படுகிறார்கள் என்று சொன்னால் சீமான் சீமானாக தான் இருக்கிறாரு. சீமான் கொள்கை பரவலாக்கப்பட்டிருக்கு. இந்த ஏப்பா அந்த மனுஷன் கேட்கறது என்னையா தப்புக்குது அப்படின்னு பல பேர் பேசுகிறான். அப்போது அந்த கொள்கைக்கு அவர் கேட்குற டிமாண்டுக்கு இவங்க செவிசாய்க்கலைன்னா அது வந்து பத்தியா பத்தியா நமக்கு எதிரானவங்க அப்படிங்கிற நிலை வந்துடும். சீமான் கொள்கையை பல பேர் ஏற்றுக்கொண்டதால் இந்த பெரும் கூட்டத்திற்கு இந்த சிறு கூட்டம் பயப்படும். சீமான் போக்கில் விட்டோம்னா நாடு தெரிஞ்சிடும். இவனுவா இறந்துட்டுங்கிற பயல்வா இதை விடக்கூடாதுன்னு இதுக்கு எதிர் பிரச்சாரத்தை பண்ணி ஒரு மக்கள்கிட்ட ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணான். ஒரு பெரும் கூட்டத்தை வைத்துக்கொண்டு கோமாளி கூட்டமாக இன்றைக்கு மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் இந்த டிலே. இல்லைன்னா ஏற்கனவே இந்த சீமான் செய்கிற இந்த வேலைகளுக்கெல்லாம் முன்னாடியே ஒரு கலாச்சார மாற்றம் தமிழகத்தில் வந்திருக்கும். ஒன்றுனா என்ன சார், ஒரு ஆள் என்னத்தை தான் தமிழனுக்கு மீட்டு மீட்டு கொடுக்க முடியும்? கல் இறக்கும் போராட்டம்னா அதுக்கும் அவர் தான் நிற்கிறாரு. வந்து மலையை கடத்துறான்னா அதுக்கும் அவர் தான் ஏற்று நிற்கிறாரு. இன்னும் இந்த ஒருத்தரை ஆள் இல்லை, சீமான் மட்டும் இல்லைன்னா எல்லாத்தையும் வித்துருவான் உங்களுக்கு தமிழன். வாங்க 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 எடுத்துன்னு வாங்க, போங்க போங்க அப்படின்ற மாதிரி ஆயிடும் உங்களுக்கு. அதால் இப்போ இது ஒரு கட்டத்தில் இப்போ நான் சீமான் நிலையில் இருந்தேன்னா நானே ஒரு கட்டத்தில் எரிச்சல் ஆகிட்டேன்.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழர் பறையர் பேரவைத் தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். சார், நம்ம பேசிட்டு இருக்க இந்த வேலையில வந்து சீமான் அவர்களின் திருச்செந்தூர்ல நடக்கக்கூடிய தமிழில் குடமுழுக்க வேண்டிய பொதுக்கூட்டம் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கோம். செந்தூரில் செந்தமிழ் எனக்கூடிய ஹேஷ்டேக் வந்து, அதாவது சீமான் அவர்களின் அந்த பொதுக்கூட்டத்தை மையப்படுத்திய ஹேஷ்டேக் வந்து ட்விட்டரில் நம்பர் 1ல ட்ரெண்டிங்கில் இருக்குது. தொடர்ச்சியாக அவர் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள் அனைவரும் அவர்களுக்கு வந்து கை கொடுக்க ஒரு விதமாகவே அமைஞ்சிட்டு வருது. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கான விஷயங்கள் அப்படின்னு தமிழனுக்கு ஒரு தமிழன் உணர்த்த வேண்டிய கட்டாயத்தில் சீமான் தள்ளப்பட்டிருக்கார். இன்னைக்கு வந்து அரசியல் ரீதியாக என்னென்னோ விஷயங்கள் பேச வேணும். ஆனால் இவனுக்கு இவன் ஏப்பா உன் கடவுள்பா அவரு, உன் கடவுளுக்கு உன் மொழியில செய்யணும்பா அப்படின்னு சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு நம்ம அவரை ஆளாக்கிடுவோம் தான் எனக்கு மன வேதனை. ஏன்னா சார், இது எந்த ஊர்லையுமே நடக்காது சார், எந்த ஊர்லையுமே நடக்காது. நாங்களாம் ஒரு தடவை நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆந்திரா எங்கேயோ ஒரு இடத்துல போயிட்டு ஆந்திராவுக்கு போகிற வழியில் பம்பு செட்டில் குளிச்சுட்டு இருந்தோம். சின்ன பசங்க கொஞ்சம் ஜாலியாக பேசி, ஒரு சின்ன பசங்கன்னா ஒரு 18-20 வயசில் ஜாலியாக குளிச்சுட்டு வச்சுருந்தோம் சார். வந்தானுங்க பட்டு பட்டு நாலு வச்சானுங்க சார். அப்படியே சோப்போட துணி போட்டு வந்துட்டோம். குளிக்கக்கூடாதுன்றான். என்ன கொடுமை இல்லை இது? இங்கே ஆந்திராக்காரன் குளித்தா நம்ம முதுகு தேய்ச்சி விடுவோம், சோப்பு எடுத்து போடுவோம், டவுல் எடுத்து அவனை தொடச்சி விட்டு அவனை சீரி சிங்காரித்து கொஞ்ச நேரம் வீட்டில் போயிட்டு இருந்துட்டு போங்க, ஏசி போடுறோம் அப்படின்னு சொல்கிற அளவில் தமிழாக இருக்கான். அப்போது இந்த நிலையில தான் சீமான் வந்து ஒன்று ஒன்றா என்ன சார், ஒரு ஆள் என்னத்தை தான் தமிழனுக்கு மீட்டு மீட்டு கொடுக்க முடியும்? கல் இறக்கும் போராட்டம்னா அதுக்கும் அவர் தான் நிற்கிறாரு, வந்து மலையை கடத்துறான்னா அதுக்கும் அவர் தான் ஏற்று நிற்கிறாரு, மண்ணை விற்கிறான்னா அவர் தான் விற்கிறான், வீட்டில் இருக்கிற பொண்ணை விற்றா கூட அவர் தான் வந்து நிற்பார் பொழுது. ஏய் என்னய்யா தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிராக அந்த மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்லுவார் பொழுது. இன்னும் இந்த ஒருத்தரை ஆள் இல்லை, சீமான் மட்டும் இல்லைன்னா எல்லாத்தையும் விற்றுருவான் பொழுது தமிழ். வாங்க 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 எடுத்து போங்க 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 அப்படின்ற மாதிரி ஆகிடும் பொழுது. அதால் இப்போ இது ஒரு காலத்தில் இப்போ நான் சீமான் நிலையில் இருந்தேன்னா நானே ஒரு கட்டத்தில் எரிச்சல் ஆகிட்டேன். இந்த நாய் என்னடா எல்லாம் ஒன்று ஒன்றா இவங்களுக்கு சொல்ல வேண்டி இருக்கிறது என்ற ஒரு எரிச்சல் நமக்கு நம்மை மீறி வந்துடும். ஆனால் செந்தமிழன் சீமான் எந்த அளவுக்கு இந்த இனத்தை நேசிக்கிறார் என்பதற்கு ஒவ்வொரு விஷயமாக அவர் வந்து கிளிப்புலிக்கு சொல்ல மாதிரி சொல்லி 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 இந்த தமிழுக்கும் தமிழனுக்கும் வலு சேர்க்கிறார். அது சிறப்பான விஷயம்தான்.
இவ்வளோ நாளாக திமுக வந்து சீமான் வந்து கில்லிங் இன் சைலன்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தாங்க, அவர் பேரை வந்து உபயோகிக்காம இருந்தாங்க. ஆனால் சமீப காலமாக சீமான் அவர்கள் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள்னால அவர் பேரை உபயோகிக்கக்கூடிய அளவுக்கு வந்து திமுக வந்து வந்துட்டாங்க. அவங்களும் ஒரு அழுத்தத்துக்கு தள்ளப்படுறாங்களா சார்?
நிச்சயமாங்க அழுத்தத்துக்கு தள்ளப்படுகிறார்கள் என்று சொன்னால் சீமான் சீமானாக தான் இருக்கிறாரு. சீமான் கொள்கை பரவலாக்கப்பட்டிருக்கு. இந்த ஏப்பா அந்த மனுஷன் கேட்கறது என்னையா தப்புக்குது அப்படின்னு பல பேர் பேசுகிறான். அப்போது அந்த கொள்கைக்கு அவர் கேட்குற டிமாண்டுக்கு இவங்க செவிசாய்க்கலைன்னா அது வந்து பத்தியா பத்தியா நமக்கு எதிரானவங்க அப்படிங்கிற நிலை வந்துடும். ஏற்கனவே திராவிடம் தமிழருக்கு எதிரானது என்பதை சீமான் வந்து வெகுவாக நிறுவிட்டார். அதால் இவங்க திராவிட மாடல் ஆட்சின்னா பத்தியா இவங்களாம் தமிழ்நாட்டுக்கு எதிரானவங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்துடுறதுக்காக அரசின்றைக்கு இந்த பெரும்பான்மை மக்களை வைத்து தான் அரசு பணிக்கிறது. நான் ஒன்றும் சீமானுக்காக பணிந்து விட்டதுலாம் நான் சொல்ல வரல. சீமான் கொள்கையை பல பேர் ஏற்றுக்கொண்டதால் இந்த பெரும் கூட்டத்திற்கு இந்த சிறு கூட்டம் பயப்படுது. அதாவது செந்தமிழன் சீமான் ஒரு பக்கம் தமிழில் குடமுழுக்கு வேண்டும் அப்படின்னு போராடுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது எவ்வளவு ஒரு கேடுகட்ட நிலையில் ஒரு தமிழை தான் விரும்புகிற சாமிக்கு தான் விரும்புகிற மொழியில் தன்னுடைய தாய்மொழியில் அதற்கு ஒரு சிறப்பு செய்யணும்னு நினைக்கிறான்.
அதற்கு இந்த அரசாங்கம் மறுப்பு தெரிவிக்குது. நீங்கள் எனக்கு வருடம் சிற ஞாபகம் இல்லை, தஞ்சாவூரில் குடமுழுக்கு தமிழில் நடத்தணும் அப்படின்னு அண்ணன் மணியரசன் தலைமையில் பிரச்சனை பண்ணுறாங்க, கோர்ட்டுக்கு போகிறாங்க. வந்து குடமுழுக்கை இவர்கள் கேட்பது போல தமிழிலும் நடத்துங்கள், உங்கள் விருப்பம் போல சமஸ்கிருதத்தில் நடத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க. சரி, அப்புறம் இந்த உத்தரவு கையில் இருக்க விழா சிறப்பாக நடந்தது. அடுத்து பழனியில் போய் இது மாதிரி தமிழில் குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு கேட்கிற போது அங்கே இருக்கிற ஈவோ, அங்கே இருக்கிற அதிகாரிகள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வாங்கன்றாங்க. ஐயா, போன தடவை இந்த மாதிரி கோர்ட்டில் ஆர்டர் வாங்கியிருக்கோம், இதுனா இது செல்லாது, அதில் என்ன கோயில் போடுது பாரு, இது என்ன கோயில், அதால் இதில் செல்லாது அப்படின்னு பிரச்சனை அதிகாரிகள் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அது நடந்ததுன்னு வச்சுங்க. நாங்கிறேன், தமிழ்நாட்டுக்கு ஒரு கோர்ட்டு, சென்னை உயர்நீதிமன்றம், தமிழ்நாடு முழுக்க அந்த உத்தரவு செல்லும். அப்படி இருக்கிற போது ஒரு கோயிலில் உத்தரவு வாங்கிட்டா இதே மாதிரி இன்னொரு கோயில் இந்த கோயிலை பேரை போட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறான்னா இவங்களை எதை கொண்டு அடிக்கிறது நம்ம? டேய், யாரோட ஓடுறாது சார்? இதுக்கு காரணம் என்னென்னங்க, இந்த ஊரில் இருக்கிற மக்கள் இந்த மொழி நமது, இந்த மண் நமது, இந்த நாடு நமது, இங்கே ஆக்கப்பட்டிருக்கிற அல்லது சமைக்கப்பட்டிருக்கிற எல்லாம் நமக்கு போகத்தான் மற்றவனுக்கு அப்படிங்கிற நினைப்பு இங்கே இருக்கிற தமிழர்களுக்கு வரணும். இவனுக்கு சுத்து போட்டாலும் இவன் வரமாட்டேங்கிறான். நீங்கள் அண்ணா நகரில் ஒரு டூ வீலர் ஷோரூம், அந்த ஷோரூமில் யாரோ ஏதோ திருடுறான் ஒரு இந்திக்காரன், அவனை கட்டி வச்சு கம்பத்தில் அடிக்கிறாங்க. இவன் போய் தடுக்கிறவன் யார் தெரியுமா? தமிழன். யோ கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இப்படி அடிக்கிறீங்க அப்படின்றான். நான் அவனை அடித்தது சரின்னு சொல்ல வரல, ஆனால் இவனோட அந்த மனசாட்சின்ற பேரில் அந்த ஈவு இறக்கம் பேரில் எப்படி இழிச்சவாயனா இருக்கிறான் பார், அதுன்னு சொல்ல வரேன். அப்போ அப்படி தர இப்போ இதே மாதிரி வேற ஒரு ஸ்டேட்டில் நம்ம தமிழ்நாட்டில் பிடிச்சி ஒருத்தன் அடிக்கிறான், ஏதோ தப்பு செஞ்சுட்டா சொல்கிறான்னு வச்சுங்க, அங்கே அந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்க முடியுமா? ஒரு தடவை மத்திய அரசு நிறுவனம் வந்து பேங்க்கில் ஒரு 17 பேருக்கு வந்து கர்நாடகாவில் போஸ்டிங் போடுறாங்க. அப்படி போட்ட உடனே அவன் போய் கர்நாடகாவில் ஜாயின் பண்ண போகிறான். முடியாதுன்ட்டாங்களா அங்கே இருக்கிறவன். யோ, உனக்கு கன்னடம் தெரியுமா? தெரிலங்க, இது மத்திய அரசு வேலை. மத்திய அரசு வேலையாக இருந்தாலும் மாநில அரசில் பதிவு செய்தவர்களுக்கு அந்த மாநிலத்தில் பதிவு செய்ததற்கே முன்னுரிமை தரணும்னு 1970களில் 72களில் ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தை சொல்கிறான். நீ மத்திய அரசு நிறுவனமாக கூட இருக்கட்டும், இங்கே இந்த மாநிலத்தில் வந்து பதிவு பண்ணவனுக்கு முன்னுரிமை சொல்லிட்டு அந்த 17 பேரை திருப்பி அனுப்பிச்சிட்டான் சார். நீங்கள் இதை யோசித்து பாருங்கள்.
சென்னையில் நம்ம மயிலாப்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு அம்மா, ஒரு பெண் போய் டிக்கெட் பதிவு பண்ண போகிறாங்க. கவுண்டர்லாம் ஹிந்திக்காரனாங்கிறான். இந்த அம்மாவுக்கு தமிழ் தான் தெரியுது, அதுக்கு என்ன பண்ணுறது பாவம். அவன் சொல்கிறான் இங்கிலீஷில் எழுதி கொடுன்றான். இது சொல்லி எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு, இல்லை ஹிந்தியில் எழுதி கொடுன்றான். யோ இங்கிலீஷே தெரியாதுன்ற என்னை போய் ஹிந்தி கேட்குற அப்படின்னும் போது வாக்குவாதம் ஆகுது. அங்கே இருக்கிற ஒரு 4-5 கவுண்டர்ஸில் இருப்பானுங்கள, எல்லாருமே ஹிந்திக்காரன் சார். அவனுக்கு அடித்து அந்த அந்த அக்காவை நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மயிலாப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் படிக்கட்டு இப்படி வரும், கீழே ரோட்டில் தான் வந்து படிக்கட்டு முடியும். அதுலேருந்து உருட்டி விட்றான் சார். இது எல்லா செய்தித்தாள்களும் செய்தியாக மாறுது. ஏன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த கான்ட்ரவர்சி போயிருந்தது இல்லை, அது யாரோ எடுத்து போட்டு செய்தியாக மாறுது சார். மறுநாள் காலையில் தினத்தந்தி உட்பட எல்லா பத்திரிகையிலும் நம்ம படிக்கிறோம் சார். படிச்சுட்டு அப்படியே திருப்பி கவர்ச்சி படம் எதனாக தான் பார்க்குறான். இந்த ஹெட்லைனை படிச்சுட்டு அடுத்து வேறு என்ன ஆகுது, எந்த நடிகைக்கு என்ன அதுன்னா அது அவ்வளோ பெருசாகுது, யார் இந்த நடிகை, அப்படி இப்படி மாறுறானே சார். நீங்கள் இதை பாரு நினச்சி பாருங்கள். இந்த மாதிரி கர்நாடகாவில் ஒரு சம்பவம் நடந்தது. என்ன நடந்திருக்கும் சார்? ஒன்றுமே இல்லை. தமிழ்லேருந்து கன்னடம் வந்ததுன்னு ஒரு ஹிஸ்டாரிக்கலாக ஒரு விஷயத்த கமலஹாசன் வந்தவன் அந்த ராஜ்குமாரோட பையனை மகிழ்விக்க ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். என்ன பிரச்சனை ஆச்சு?
நிச்சயமா.
அது கமலஹாசன் சொன்ன அந்த ஆளுக்கு சொல்றதுக்கு தகுதி இருக்கா இல்லையான்றது அது வேற. கமலஹாசன் சொன்னது சரி என்று தெரிந்தும் சித்தராமையா தவறின் பக்கம் நிற்கிறார். துணை சிஎம் சிவகுமார் தவறின் பக்கம் நிற்கிறார். சொன்னது சரிதானே அப்படின்னு இங்கே நிற்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லைல்ல. இப்போ வேறு ஒரு தமிழர், இப்போ சீமானோ நானோ ஒரு முதல்வர் ஆகிறேன்னு வச்சுங்க, இந்த விஷயத்தை இப்படி விட்டுருப்போம். முதல்ல அவன் அப்படி பேசுவானா? அப்போது இங்கே எல்லாமே இப்படி தான் இருக்குது சார். இங்கே தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு போர்டு போடுறான் சார் கோயிலில். இங்கே இந்தியில் அர்ச்சனை செய்யப்படும், இங்கே சமஸ்கிருதத்தில், இங்கே தெலுங்கில், இங்கே கன்னடத்தில் அப்படின்னு போர்டு போட்டால் அது ஒரு நாடு. இங்கே தமிழில் அர்ச்சனை செய்யப்படும்னு போட்டால் இது பேர் சுடுகாடு. இது தமிழகம் வந்தேரிகளின் வேட்டைக்காடு. இங்கே அதாவது வந்தேரிகளுக்கு இங்கே வந்து அவங்க மொழியில் அர்ச்சனை செய்யப்படும்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி தமிழில் அர்ச்சனை செய்யப்படும்னு போர்டு போடுறான் சார். இதை விட கேவலம் சார்.
நிச்சயமா.
இந்த நிலையில் தான் சீமான் வந்து, யோ நான் பிடிச்ச கடவுள், எனக்கு பிடிச்ச மொழியில் நான் என்ன சொல்கிறேன்னு அந்த கடவுளுக்கு தெரியட்டும், அவருக்கு தெரியுதோ தெரியல, நான் தெரிஞ்சுக்கணும் நான் என்ன சொல்கிறேன்னு அப்படின்னு ஒரு கோரிக்கை வைத்து போராட்டத்தை அறிவித்திருந்தார். இன்றைக்கி அரசு அதற்கு செவிசாய்த்திருக்கிறது. சீமானின் குரலுக்கும் சீமான் பின்னாடி இருக்கிற 36 லட்சம் பேரின் குரலுக்கு இன்றைக்கு அரசு செவிசாய்த்திருக்கிறது. தமிழகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களும் இதை கேட்டிருந்தான்னா சீமான் கேட்க வேண்டிய நிலை இருந்திருக்காது. அதால் ஒன்று ஒன்றா வாங்கி வாங்கி பாவம் அந்த மனுஷன் கொடுக்குறாரு. தமிழை அதை கொண்டாடுவதற்கு கூட இங்கே நல்ல மனங்கள் இல்லை பாருங்கள். இவ்வளவு நாள் வரைக்கும் இது இல்லாமல் இருந்தது. சீமான் போராட்டத்தை அறிவிக்கிறார், அரசு வந்து செவிசாய்க்கிறது. பணியுதுன்னு சொன்னால் கூட பத்தியா நீங்கள் சொல்லி நாங்கள் பணியிறமான்னு வாங்குவோம், செவிசாய்க்கிறது. அந்த வெற்றியை கொண்டாடுவதற்கு கூட இங்கே தமிழனுக்கு தமிழ் உணர்வு இல்லை. அப்போ என்ன விளங்கும் இங்கே? இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்கள், இந்த நிலை இப்படியே நின்றுச்சுன்னு வச்சுங்க. இப்போ நாங்களாம் இடஒதுக்கீடு கேட்குறோம்ல, எங்களுக்கு கேட்பானோ, ஏய் பிச்சைக்காரன் போயிடுவோம், இடஒதுக்கீடு கேட்குறான் பாரு. ஆக்சுவலி நாங்கள் வந்து 18+1, தமிழகத்தில் 69% இடஒதுக்கீடு இருக்குது. 19% நான்னா மிச்சம் 50 பேர் யார்? எல்லாரும் தானே.
நிச்சயமா
ஆனால் இங்கே கேட்பான் எஸ்சிங்கெல்லாம் இடஒதுக்கீட்டில் வரவணுவான்னு. அந்த மாதிரி இது இப்படியே விட்டோம்னு வச்சுங்க, இன்னும் கொஞ்ச நாளில் ஒட்டு மொத்தமாக தமிழருக்கு ஒரு இடஒதுக்கீடு குடியா.
தமிழர்கள் இது.
என்ன எங்களை எல்லாத்துலையும் புறக்கணிக்கிறீங்க? பேங்கில் புறக்கணிச்சிங்க, மத்திய அரசு நிறுவனங்கள் நீங்கள், அப்புறம் மாநில அரசுலேயும் நாங்கள் வந்துட்டோம். வந்து டேபிள் துடைக்கிறது வந்து டேபிள் செய்கிற வரைக்கும் அவனாயிட்டான், எங்களுக்கு எதாவது கொஞ்சம் பார்த்துக்கிட்டு செய்யுங்கப்பா தமிழ்நாட்டில் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் தங்களுக்கு இடஒதுக்கீடு கேட்கிற நிலைமை மிக விரைவில் தமிழ்நாட்டில் வரும். இந்த சந்தர்ப்பத்தெல்லாம் பயன்படுத்தி தமிழை கொஞ்சம் போல் வீழ்ச்சிக்கணும்.
ஓகே சார்.
இல்லைன்னா சார் நம்ம மற்ற மாதிரி எவனும் இங்கே இருக்கா இல்லைன்னு சொல்லல, இருங்க. இன்றைக்கு வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10,000 20,000 பேர் வந்து குவிஞ்சிக்கினே இருக்கிறான். இவெல்லாம் எங்கே போவான், எங்கே வருவான் சார்? ஒன்றும் இல்லை சார், எங்கள் பெசநகர் குப்பத்திலாங்க முன்னாடிலாம் ஒரு 3-4,000 ரூபாய்க்கெல்லாம் வீடு ஓரளவுக்கு ஒரு சின்ன குடும்பம் இருக்கிற அளவுக்கு இருக்குங்க. இப்போ அந்த 4,000 ரூபாய் வீடுலாம் 10,000 ரூபாய் மாறி போச்சே. இந்திக்காரன் இவன் ஒரு குடும்பத்தோடு இருக்கான், ஒரு 4,000 5,000 வாடகை தரான் வச்சுங்க. இந்திக்காரன் 5 பேர் சேர்றாங்க, ஆளுக்கு 2,000 மட்டும் 10,000 தரான். அப்போது 10,000 கொடுக்குற நிலையில் இருக்கிறவனுக்கு வீட்டை விடுவாங்களா? 4,000 5,000 விடுவாங்களா பார்த்தீங்களா?
10,000 கொடுக்குறவங்க
அவ்வளோதான். இன்றைக்கி ஏடிஎம் செக்யூரிட்டிலேருந்து அந்த ஃப்ளாட் செக்யூரிட்டி வரைக்கும் சார் எல்லாத்துக்கும் ஒன்றும் இல்லை. இந்த நெட்டில் போட்டு எதனா சர்வீஸுக்கு கூப்பிட்றோம்ல சார், அதில் வரா சார் இந்திக்காரன். டே பாருங்களா, நீங்களாம் இங்கே தமிழ்நாட்டில் வேலை செஞ்சானுங்களா, எங்கே தான் போனான்? செத்து தொலைஞ்சிட்டானுங்களா, இல்லை புள்ள எவனுமே பெற்றுக்கிறது இல்லையா என்னன்னு ஒரு பெரிய சந்தேகம் நமக்கு வருகிறது. தமிழ்நாட்டின் பிறப்பு விகிதம் வந்து இப்போ இந்த கடந்த 3 ஆண்டுகளில் 11% குறைஞ்சிருக்கு.
சரி, இப்போ தான் 3 வருஷத்தில் குறைஞ்சிருக்குது. 20 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ பிறந்தவங்களாம் இப்போ வேலை செய்ய வரணும். இவெல்லாம் எங்கே போனால் என்ன ஆனால் ஹோட்டலுக்கு போனால் திரும்பினா அவனாக தான் இருக்கணும். இன்னும் இந்த நிலை நீடித்தால் இன்னும் கொஞ்ச நாளில் அவன் தமிழ் கற்றுக்கிறான்றதை தாண்டி நாம் அவன் மொழியை ஏதாவது இந்திய கற்றுக்கின்னு எங்கன்னா போனால் எப்பா தவிச்சு வாங்கி தண்ணி வாங்கி குடிக்கணும்னா கூட 2 வார்த்தை இந்தியில் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற நிலைக்கு தமிழகம் தள்ளப்படும் என்பதில் எல்லளவும் சந்தேகமே இல்லை. இப்போ இது இடையில குறுக்கு நெருக்க ஒருத்தர் அண்ணன் சீமான் தான். சீமானும் இல்லைன்னா எல்லாரும் நம்மலாம் செட் ஆகிட்டோம், இதுக்கப்புறம் ஸ்வீட் தான் சாப்பிட்ணும் அப்படின்னு ஏதோ ஒரு படத்தில் வேக் சொல்லுவாப்புல அந்த மாதிரி ஆகிடுங்க.
இந்த நிலையில எப்போ சார் மாறும்னு நினைக்கிறீங்க?
கடவுளுக்கு தான் தெரியும். மாறுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிரமம் சார். ஏன்னா சார் மக்கள் மாறுவதற்கு தயாராகி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இங்கே தலைவர்கள் என்ற பெயரில் திராவிடத்துக்கு சும்படிக்கிறான் தெரியுங்களா? திராவிடத்துக்கிட்ட இறந்து தின்றான் தெரியுமா? திராவிடத்துக்கு செக்யூரிட்டியாக இருக்கான் தெரியுமா? இவனுங்களால தான் சார் இங்கே தமிழகத்தில் பிரச்சனை. மக்களால் எந்த பிரச்சனையும் இல்லை சார். மக்கள் ஓரளவுக்கு தெளிவடைஞ்சிட்டான், சொன்னால் கேட்டுக்கிறான். அவன் பொய் சொல்கிறான் கேட்காத அப்படின்னு இங்கே ஒரு கும்பல் இருக்குல்ல. திராவிடம்னா மொழி இல்லை, இனம் இல்லை, அது இல்லை, மண் இல்லை, மசுறு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்கிறான். ஆனால் அந்த திராவிடத்தை பாதுகாக்க எங்கள் உயிரையும் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்னு ஒரு பெருங்கூட்டம் இங்கே பேசுகிற போது மக்கள் என்ன தான் நினைப்போம். அதால் சீமான் போக்கில் விட்டோம்னா நாடு தெரிஞ்சிடும். இவனுவா இறந்து திங்கிற பயல்வா, இதை விடக்கூடாதுன்னு இதுக்கு எதிர் பிரச்சாரத்தை பண்ணி ஒரு மக்கள்கிட்ட ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணான். ஒரு பெரும் கூட்டத்தை வைத்துக்கொண்டு கோமாளி கூட்டமாக இன்றைக்கு மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். அதால தான் இந்த டிலே. இல்லைன்னா ஏற்கனவே இந்த சீமான் செய்கிற இந்த வேலைகளுக்கெல்லாம் முன்னாடியே ஒரு கலாச்சார மாற்றம் தமிழகத்தில் வந்திருக்கும்.
புரியுது சார். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கூட்டணி கட்சிகளோ இல்லை திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறவங்களோ இன்னும் எவ்வளோ நாள் சர்வை பண்ணுவாங்க? ஏன்னா தொடர்ச்சியாக அதை பண்ணும்போது மக்கள் இதை வந்து அதை வெளிப்பட்டு போயிடும்ன்ற பட்சத்தில் இன்னும் எவ்வளோ நாள் தான் அவங்க சர்வே பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க?
இல்லை, இந்த சாயம் வெளுத்து கொண்டே வருகிறது. இந்த சாயம் இன்னும் கொஞ்சம் வெளுத்துச்சுன்னு வச்சுங்க, அப்போ இவர்கள் சாயமும் வெளுத்துரும். அதால் இது இன்னும் மிக விரைவில் நாம் பார்க்கலாம் சார். இதை இந்த மாற்றம் திராவிடன்னு சொல்லி வெளியே வந்தால் வெக்கப்படணும்ன்ற நிலை இன்னும் கொஞ்சம் நாளில் வந்துடும். அது நிச்சயமாக வரும். அப்படி வருகிற போது ஆட்டோமேட்டிக்காக அது இல்லாமல் போச்சுன்னா இவங்களும் இல்லாமல் போயிடுவாங்க. இல்லைன்னா நாம் அந்த நிலையை கொண்டு வரணும், வந்துடும்.
இல்லை இல்லை, அவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரும் கூட்டம் இருக்காங்க, அவ்வளோ தலைவராக ஏற்றுக்கிட்டவங்க வந்து நிறைய பேர்
பெரும் சார், பெரும் கூட்டம் வந்து எவ்வளோ நாளைக்கு தான் நீ சொல்கிறது கேட்கும்? ஒரு லாஜிக்னு ஒன்று இருக்குல்ல. அதால் இப்போ இந்த 36 லட்சம் பேர் எதுலேருந்து உருவப்பட்டவர்கள்?
முன்ன காலத்தில் திராவிடத்துக்கு வாக்களிச்சவங்க தான்
அதுலேருந்து தானே உருவப்பட்டவர்கள். அப்போது திராவிடம்னு இப்போ சார் ஒன்றும் இல்லை சார், வெரி சிம்பிள். நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. ஏற்கனவே தமிழகத்தில் கட்சிகள் உருவானா திராவிடம் என்ற வார்த்தையை தொங்கித்தான் நிற்கும். நீங்கள் வந்து தேமுதிக வரைக்கும் சொல்லலாம்.
மதிமுக, தேமுதிக.
அதுக்கப்புறம் ஆரம்பித்த கட்சிகள் ஏதாவது திராவிடம் என்ற வார்த்தையை தூக்கி சுமக்கதா பார்த்தீங்களா? அப்போது அதில் ஒரு சேஞ்சஸ் வந்திருக்குல்ல. அப்போ அந்த சேஞ்சஸ் அந்த தலையிலிருந்து கீழே வரைக்கும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வந்து தமிழகத்தில் திராவிடம் என்ற சொல்லை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம். திராவிடம் என்ற சொல்லை பயன்படுத்துபவர்கள் கண்டிப்பாக தமிழர்களாக இருக்க வாய்ப்பே இல்லை. நம்மளாம் அப்படி பேசலையேன்ற ஒரு நிலை வந்துடும் சார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் மாறிடும்.
ஓகே சார், இப்போ இதை தொடர்ந்து இப்போ இந்த மாதிரியான பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள், போராட்டங்கள்லாம் பண்ணுறதுனா என்ன பெரிய புரட்சி வந்து வெடித்திர போகுது? ஏன்னா இவ்வளோ காலமாக பண்ணிட்டு வராங்க, இன்னும் மக்கள் இதை வந்து எதிர்படல. இதில் மட்டும் என்ன புதுசாக வந்துட போகுதுன்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
இல்லை சார், நீங்கள் இந்த கேள்வியை நான் எப்படி பார்க்குறேன்னா, இப்போ ஒரு 36 லட்சம் பேர் இது சொல்கிறாங்களே சார், இதே ஒரு 1 கோடி பேர் சொன்னால் அந்த கேள்வி கேட்பீங்களா நீங்கள்?
மாற்றம்.
அந்த 1 கோடி பேருக்கு சேர்க்கிற வரை இந்த இத்தகைய விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும் சார். நீங்கள் ஒரு நல்ல விஷயம் வந்து கொஞ்சம் டிலேவாக தான் போவோம். இவன் ஏற்கனவே ஒன்றுக்கு வந்து அடிமைப்பட்டான், அந்த அடிமையிலேருந்து நம்ம அவனை கூப்பிடாந்து வைக்கணும்ல. இப்போ என் கை வந்து எப்படியா இருந்தாலும் அந்த சின்னத்தில் தான் போய் நிற்கும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஜெனரேஷன் இன்னைக்கு இருக்கத்தானே செய்யுது. நம்ம அதை விரும்புகிறோமோ விரும்பலையோ அது இருக்கத்தானே செய்கிறான். அவன் நம்ம சொந்தக்காரனாக தானே இருக்கிறான். அதில் வந்து அடுத்த தலைமுறை கொஞ்சம் மாற்றம் வந்துருக்குது. அப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக கழிய கழிய புதியன வருகிற போது நான் நினைக்கின்ற மாற்றம் வெகு விரைவில் தமிழகத்தில் ஏற்படும்.
ஓகே, பாஜக முருகர் மாநாடு வந்து நடத்தும் போது உடனடியாக பர்மிஷன் கொடுக்கக்கூடிய திமுக வந்து நாம் தமிழர் வரும்போது அதுக்கு முன்னன் பின் முரணா முதல்ல பர்மிஷன் தராங்க, அப்புறம் தரமாட்டாங்க, அப்புறம் அழுத்தத்தின் பேரில் தான் தராங்க. இந்த விதத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவதுங்க, இவங்களுக்கு வந்து திராவிட அரசியலுக்கு எதிரான அரசியலை பேசுறதுல ஒன்றும் பிரச்சனையே இல்லை. திமுகவை பற்றி பேசுறியா என்ன வேணாலும் பேசு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தமிழ் தேசியம் என்ற அரசியலை கையில் எடுத்துடாதீங்க.
அதுவும் திராவிடத்துக்கு எதிரான ஒன்று தானே சார்?
மற்றவர்கள் வந்து திராவிடத்துக்கு எதிராக பேசுவதே ஒன்றும் பிரச்சனை இல்லை. சீமான் வெறும் திராவிடத்துக்கு எதிராக பேசினா பரவாயில்ல, ஆனால் இங்கே இருக்கிற தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்துறாருல்ல சார். தமிழ் தேசியம்னா இங்கே ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை சார். நீங்கள் நான் பல இடங்களில் சொல்லியிருப்பேன் இதை. இப்போ நம்ம டீ கடைக்கு போகிறோம்னு வச்சுங்களேன், காலைல ஏஞ்சி மூஞ்சி கிஞ்சி கழுவாமல் ஒருத்தன் சொம்பு எடுத்துன்னு வருவான் சார். வந்துட்டு கொஞ்ச நேரம் அவன் டீ போடுறதுக்கு டிலே ஆகுது, இல்லை டீ கொஞ்சம் தண்ணியாகுதுன்னு வச்சுங்க, சொல்லுவான், ஏய் இறா உன்னை ஒரு நாளைக்கு தண்ணியை போட்டு வச்சுக்கிறேன், எங்கேருந்து எங்கே வந்து வேலை காட்டுற அப்படிம்பான்.
நாயர் கதைகள்ல
ஏன்னா மலையாளத்தான் கிடையாதுன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி நம்ம காரில் போகணும்னு வச்சுங்க, ஒரு சின்ன சந்தா இருக்குது, முன்னாடி ஒரு பார வண்டியோ ஒரு சைக்கிள் ரிக்ஷாவோ போகுதுன்னு வச்சுங்க, கொஞ்சம் நம்ம ஒரு அர்ஜென்ட்டில் போகிறது கொஞ்சம் ஹார்ன் அடிச்சுன்னு வச்சுங்க, அப்படி சைஸாக அப்படி திரும்பி பார்ப்பான். அந்த ஹார்ன் அடிக்கிற கொஞ்சம் செவப்பாக இருந்தான்னு வச்சுங்க, ஆமாம் இவர் பெரிய சேட்டு, இவர் வந்துட்டா வழியை விட்டுணுமா அப்படின்னு அந்த ஓட்டுகிற அந்த சைக்கிள் வேகத்தையும் கொஞ்சம் குறைப்பான்.
அதுதான் தமிழ் தேசியம். அவனுக்கு என்ன எண்ணம் இருக்குது? தமிழகத்தில் இருக்கிறது நமக்கு, நமக்கு போக தான் மற்றவனுக்கு அப்படிங்கிற உணர்வு இருக்குது சார் எல்லாருக்குமே. இது நம்ம ஊர் அப்படின்ற உணர்வு இருக்குது. அப்போது ஏழை எளிய மக்கள் இந்த உணர்வில் இயல்பாக இருக்கிறான். இந்த அரசியலை படித்தவன், தமிழ் தேசியத்தை படித்தவன், இல்லை வேற ஒரு சித்தாந்தத்தை உள்வாங்கியவன்லாம் இந்த தமிழ் தேசிய சிந்தனை வெளியே வந்துட விடக்கூடாது அப்படிங்கிற தெளிவாக இருக்கிறான். என்னையா நீ இப்போ தான் சொல்கிறாங்களா சார், நீ வந்து இனவாதம் பேசுவது, அதாவது இன தூய்மை பேசுவது வந்து சாதி தூய்மை பேசுகிற மாதிரி, இன தூய்மை பேசினா நாளைக்கு மற்ற இனத்தவரை கொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம தள்ளப்படுவோம். அதே மாதிரி தான் இப்போ சாதி தனித்துவம் பேசி சாதி தூய்மைவாதம் பேசி ஆணவ கொலைக்கு வழி விட்டுருக்காங்க. அதை மாதிரி ஆணவ கொலைகளை செய்கிறவனும் இந்த இன அரசியலை பிரித்து பேசுகிறவனும் ஒன்று அப்படின்னு பேசுகிறானோ சார்.
ஜாதி மூலமாக ஆணவ கொலை பண்ணுறதும் தமிழ் தேசியம் அந்த மாதிரி இதை தூக்கி பிடிக்கிறதும்
தமிழ் தேசிய அரசியல் பேசுகிறதும் அந்த மாதிரி இன இது பிரிவினைவாதம், நம்மளாம் ஒன்று மண்ணாக தான் இருக்கணும். செருப்பு கட்டி எடுப்பான் சார் வேறு ஊரில் போய் இது மாதிரிலாம் பேசுனான்.
இல்லை, நம்ம திராவிட மாநிலங்கள் வச்சுலாமே இப்போ ஆந்திரா, கேரளா, கர்நாடகாவில் போயிட்டு இதுமாதிரி நம்ம திராவிடம் பேசினா அவங்களுக்குள்ளே நம்மளை வந்து அடிக்க தான் வருவாங்க அவங்க. நிச்சயமா
சித்தராமையா சொன்னதாக ஒரு செய்தி உலா வந்தது இல்லை, திராவிடன்னு சொன்னால் செருப்பு கட்டி எடுப்பேன் அப்படின்னு சொன்னதாக ஒரு செய்தி உலா வந்தது இல்லை.
நிச்சயமா
இப்போ நம்ம கர்நாடகாவில் போய் நம்ம கர்நாடகாவில் கொடுங்க, நம்ம கேரளாவில் போய் எப்பா நம்மளாம் திராவிடம் அப்படின்னு பேச முடியுமா சார்?
நிச்சயமா முடியாது.
ஆந்திராவில் பேச முடியுமா? ஆனால் இங்கே பேச முடியுது. என் காதுகள் அதை கேட்குது, என் வாய் அதை மறுத்து பேச மாட்டேங்குது. அந்த நிலை தான் இவர்களுக்கு சக்சஸ் கொடுக்குற நிலை.
அது இந்த திராவிட கட்சிகளால் வந்த மாற்றம் நினைக்கிறீங்களா, இல்லை அங்கே இருக்கிறவங்க அதை சரியாக கையாண்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, திராவிட கட்சிகள் திட்டமிட்டு இதை செஞ்சிருக்கணும் சார். சார் பெரியார் சொல்கிறாருல்ல, ராமசாமி நாயக்கர் சொல்கிறாருல்ல, நான் வந்து கன்னடம், ஆக்சுவலாக அவர் தெலுங்கர், கர்நாடகாவில் வாழ்ந்த தெலுங்கர் அவர், நான் தெலுங்க. கண்ணப்பன் வந்து நான் கன்னடரு, கண்ணப்பன் தெலுங்கர், அண்ணாதுரை தமிழர். எனக்கு என்ன ஒன்றாலும் வச்சாலும் நான் வந்து எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏற்றுப்பேன்.
ஏற்றுப்பேன்
ஆனால் கண்ணப்பன் போன்றவர்கள்லாம் கொஞ்சம் மன சங்கடப்படும். அதால் எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட இனத்தின் பெயரை வைப்பதை விட ஒரு பொதுவான ஒரு பேரில் நாங்கள் வந்து இணையிறோம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் திராவிடத்தை வச்சோம்னு அவர் ராமசாமி நாயக்கரே சொல்கிறார். என்னமோ இவனுன்ற திராவிடத்துக்கு ஒரு டிக்ஷனரி போட்ட மாதிரியும் சார், இவங்களால வேறு ஒன்றும் சொல்ல முடியல சார். நீங்கள் வந்து திராவிடம்னா நான் ஒரு 4-5 பேர் சேர்ந்தது, இது எல்லாம் சேர்ந்த மிக்சர்ன்றானே தவிர நீ தனியாக உன்னோட அடையாளத்தை சொல்லுனா
சொல்ல முடியாது,
சொல்ல மாட்டாங்க.
மாட்டாங்க.
சொன்னால் என்ன பெரும்பான்மையாக ஒரு அடையாளங்குது, இது வேற அடையாளமாக இருக்குது அப்படின்னு தனிமைப்படுத்தப்படுவார்கள் என்பதால் இவங்க அந்த பொது பெயரில் வச்சு இயங்குறாங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இயங்கலாம் சார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சுலாம் அந்த திராவிடன்ற பேர்லாம் சொல்லிலாம் வந்து தெருவில் வந்து நின்று ஓட்டு கேட்கவோ அல்லது ஒரு அரசியல் பேசவோ கூடிய நிலை தமிழகத்தில் நிச்சயமாக இருக்காதுன்னு நான் நம்புகிறேன்.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருந்துச்சு நேரத்துக்கு.